ஹாய், நான் Kavitha Ramg. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கான ஃப்ரீ டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் பார்த்துருந்தோம் இல்லையா? அதிலிருந்து இன்றைக்கி வந்து டே 3க்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். டே 2 வரை முடிச்சிட்டோம். டே 2க்கான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம போன வீடியோவில் கொடுத்துருந்தோம் இல்லையா? இப்போ டே 2க்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு அப்புறம் டே 3க்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டே 2க்கான கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்க போகிறோம். வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவுவது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் வந்து சி கல்வி. இரண்டாவது கொஸ்டின், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் 12. ஆன்சர் வந்து பி கரெக்டானது. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், விறகெல்லாம் பிரித்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா டி விறகு ப்ளஸ் எல்லாம். அடுத்து நான்காவது கொஸ்டின், ஒகேனக்கல் அப்படிங்கிறதுக்கான பொருள் பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் வந்து டி புகைப்பாறை. ஐந்தாவது கொஸ்டின், சூழ்ச்சி என்ற சொல்லுக்கு தொடர்புடைய விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் வந்து ஏ நரி. அடுத்து ஆறாவது கொஸ்டின், 5.78 ப்ளஸ் 2.12 ப்ளஸ் 7.98, இதுக்கான இது எல்லாத்தையும் கூட்டினா என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான இது வந்து நம்ம எப்படி போடுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து புள்ளி வச்சதுக்கு இந்த சைடு உள்ள நம்பர் எல்லாத்தையும் சேமாக எழுதிடுவோம். அதுக்கு அடுத்து எத்தனை டிஜிட் வருதோ அது எல்லாத்தையும் புள்ளிக்கு அப்புறம் வர்றதெல்லாம் சேமாக எழுதுவோம் இல்லையா? இப்போ 5.78, அடுத்து 2.12, அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா 7.95 கொடுத்துருக்கோம் இல்லையா? இது எல்லாத்தையும் கூட்டணும். ஃபஸ்ட்டு இந்த சைடு உள்ளது எல்லாத்தையும் கூட்டிடணும். அப்போ இங்கே என்ன வருது அப்படின்னா 15 வருது. 15க்கு 5 மிச்சம் 1, 7 1 8 9, ஒன்பதாம் 9 20 18. அப்போ இங்கே 18க்கு 8 வரும், மிச்சம் 1 இங்கே வரும். இங்கே பார்த்தோம்னா 5 6 7 8, இங்கே வந்து 15 வருது. அப்போ ஆன்சர் என்னது? 15.85. அப்போ ஆன்சர் வந்து ஏ அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்து ஏழாவது கொஸ்டின், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் அப்படின்னா இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மைனஸ். ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் ப்ளஸ் தான் வரும், minus minus minus, plus into minus minus, minus into plus minus அப்படிங்கிறதான் வரும். அடுத்து எட்டாவது கொஸ்டின், ஏ ஒரு வேலையை 18 நாட்களில் முடிக்கிறார். பி அதே வேலையை முடிக்க ஏ எடுக்கும் நாட்களில் பாதியை எடுக்கிறார் எனில் இருவரும் சேர்ந்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு எப்படி நம்ம ஷார்ட்கட் போட்டு இது பண்ணலாம், ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏ அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு 18 நாளில் முடிக்கிறாரு. அப்போ பி வந்து பாதி நாளில் முடிக்கிறாரு. 18ல் பாதி எத்தனை? அப்போ 9. அப்போ ஆன்சர் வந்து இதுக்கு வந்து இப்போ பி வந்துட்டு எத்தனை நாளில் முடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 9 நாளில் முடிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா என்ன பார்க்குறோம் அப்படின்னா A into B by A plus B. A எவ்வளவு? 18 இன்ட்டு பி, பி எவ்வளவுன்னா 9 பை 18 ப்ளஸ் 9. இதுக்கான ஃபார்முலா வந்துட்டு நம்ம இது இந்த மாதிரி போட்டு கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு 18 இன்ட்டு 9 அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா 162 வரும். பை 18 ப்ளஸ் 9 எவ்வளவு? 27. இதை வந்து டிவைடட் பண்ணணும். ஓரொம்பது 9, இருபதா 18, மூம்பது 27. இதில் பார்த்தோம்னா ஓரொம்பது 9, மீதி வந்து 7 இருக்கும், 72.
8 9 72 வரும். அடுத்து 1 3 3, 5 3 15, 6 3 18. அப்போ ஆன்சர் வந்து பி. எத்தனை நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு 6 நாட்கள் ஆகும். அப்போ ஆன்சர் வந்து பி அப்படிங்கிறத சரியான விடை. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், 38ஐ அருகிலுள்ள 10ற்கு முழுமையாக்குக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 38க்கு அடுத்து என்ன 10, அதாவது 0 டிஜிட் நம்பர் வருதுன்னா அப்படின்னா 40. அப்போ ஆன்சர் வந்து ஏ 40. அடுத்து 10வது கொஸ்டின், ஆங்கில அகர வரிசைப்படி ஜூ என்பது 26 15 15 எனில் லயன் என்பது என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஆங்கில அகர வரிசைப்படி போடணும். அதாவது A to Z வரை நம்ம எழுதிக்கிடணும். அதுக்கு வந்து நம்பர் கொடுத்துடணும். 1 2 3 அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம் இல்லையா, கொடுத்துட்டு இசட் அப்படின்னா இது வந்து லாஸ்ட் நம்பர், அப்போ 26 வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓ ஓ அப்படிங்கிறது வந்து 15வது லெட்டராக வரும். அப்போ 15 15 அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. ஜூ அப்படிங்கிறதுக்கு வந்து 26 15 15 அப்படின்னு வருது. அப்போ லயன் அப்படிங்கிறதுக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம்னா எல் அப்படிங்கிறது வந்து 12வது இடத்துல உள்ள நம்பர். அடுத்து ஐ அப்படிங்கிறது 9வது இடத்துல நம்பர். ஓ அப்படின்னா 15. அடுத்து 14, என் அப்படிங்கிறது வந்து 14 இடத்துல உள்ளது. அப்போ 12 9 15 14 அப்படிங்கிறது தான் சரியான விடை லயன் அப்படிங்கிறதுக்கு. அடுத்து 11வது கொஸ்டின், உலக தமிழ் சங்கம் எங்குள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மதுரை. அடுத்து 12வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்துட்டு சி இந்திரா காந்தி அவர்கள். அடுத்து 13வது கொஸ்டின், இந்திரா காந்தி அவர்கள் வந்து எப்போ முதல் பெண் பிரதமராக இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான வருடம் பார்த்தோம்னா 1966ஆம் வருடம் வந்து இந்தியாவோட முதல் பெண் பிரதமராக வந்து இருந்தாங்க. அடுத்து 13வது கொஸ்டின், இந்தியாவில் ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் கேட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை 1 2017ஆம் வருடம். அடுத்து 14வது கொஸ்டின், வயிற்றில் பல் இருக்கும் உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் வந்து ஏ நண்டு. 15வது கொஸ்டின், மூவறிவு உயிரினம் கேட்டிருக்காங்க. மூவறிவு உயிரினம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கான ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா அட்டை, எறும்பு, அடுத்து வந்துட்டு கரையான், இது எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா மூவறிவு உயிரினங்களாக வந்து காணப்படுது. அடுத்து 16வது கொஸ்டின், உலக சுகாதார தினம் வந்து என்னைக்கு கொண்டாடப்படுதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஏப்ரல் 7. அடுத்து 17வது கொஸ்டின், அழுத்த சமையற்கலனில் சாதாரண பாத்திரத்தில் சமைப்பதை விட டேஸ் மடங்கு வேகமாக சமைக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா 4 மடங்கு வந்து வேகமாக சமைக்கிறது. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் சி. அடுத்து 18வது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்க்குறோம். உலக நீர் தினம் வந்து என்னைக்கு கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 22. அடுத்து 19வது கொஸ்டின், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பார்த்தோம்னா 1986ஆம் வருடம். அடுத்து 20வது கொஸ்டின், இதயம் ஒரு நிமிடத்திற்கு சராசரியாக டேஸ் முறை துடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் டி 72 முறை. இப்போ வந்து 20 கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் பார்த்துட்டோம். அடுத்து வந்து நம்ம வந்து டே 3க்கான கொஸ்டின் பார்க்கலாம்.
இப்போ வந்து டே 3க்கான டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எதுலேருந்து கேட்குறோம் அப்படின்னா வகுப்பு 3 பருவம் 3லேருந்து கேட்குறோம். பொது தமிழ் வந்து பொது அறிவு பார்த்தோம்னா சில கொஸ்டின்ஸ் வந்து வருது. அந்த டாபிக் ஓரியன்டாக கொடுத்துருக்குறோம். ஜிகேலேருந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் வருது. அப்புறம் மேக்ஸ்லேருந்து 5 கொஸ்டின். அப்புறம் நமக்கு வந்து வீட்டு பராமரிப்பு, அலுவலக பராமரிப்பு, நீர் பாதுகாப்பு, சுகாதாரம் இந்த மாதிரி டாபிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் வந்து எடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அலைபேசியை முதன் முதலில் கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து இரண்டாவது கொஸ்டின், தேக்குதல் அப்படிங்கிறதுக்கான எதிர்சொல் கேட்டிருக்காங்க. எதிர்சொல் என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து மூன்றாவது கொஸ்டின், வானின் அமுதம் அப்படின்னு அதோட பொருள் கேட்டிருக்காங்க. மேகமா, மழை நீரா, சூரிய ஒளியா, காற்றா? இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து நான்காவது கொஸ்டின், நல்வழி அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஔவையாரா, கணியன் பூங்குன்றனாரா, பாரதியாரா, சுரதா அவர்களா? அடுத்து ஐந்தாவது கொஸ்டின், சிவகங்கை மாவட்டம் டேஸ் என்னுமிடத்தில் அகழாய்வு நடைபெற்றது. மேலூரா, மேலடியா, கீழடியா, இல்லை இதில் எதுவுமே கிடையாதா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரியான விடையை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், தேசிய அறிவியல் தினம் வந்து கேட்டிருக்காங்க. மார்ச் 28, ஜனவரி 28, ஏப்ரல் 28, பிப்ரவரி 28ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின், அருங்கோணத்தில் டேஸ் பக்கங்கள் உள்ளன. 4ஆ, 5ஆ, 6ஆ, 8ஆ? அடுத்து எட்டாவது கொஸ்டின், விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்ற புத்தகத்தை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஏபிஜே அப்துல் கலாம், அருண் திவாரி, இருவரும் இருவரும் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட வருடம் கேட்டிருக்காங்க. 1950ஆ, 1973ஆ, 1946ஆ, 1988ஆ, சாரி 86ஆன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின், தேசிய நீர் விலங்கு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓங்கில், முதலை, ஸ்டார்ஃபிஷ், கடற்குதிரை அப்படிங்கிற மாதிரி ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓங்கில் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து நன்னீரில் வாழும் அந்த டால்ஃபினை தான் அப்படி சொல்லுவாங்க ஓங்கில்னு சொல்லிட்டு. அடுத்து 11வது கொஸ்டின், முட்டையில் உள்ள செல்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. 1, 2, 3, எண்ணில் அடங்காதவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து 12வது கொஸ்டின், மிகச்சிறிய 2 இலக்க எண் எதுன்னு கேட்டிருக்காங்க. 9ஆ, 11ஆ, 18ஆ, 55ஆ? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 13வது கொஸ்டின், 150 மைனஸ் 32 ப்ளஸ் 12 கண்டறியவும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கான விடை என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. மேக்ஸ் எல்லாமே சிம்பிள் மேக்ஸ் தான், நம்ம போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆன்சர் வந்து 100ஆ, 102ஆ, 106ஆ, 104ஆ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் எது சரியான விடை அப்படிங்கிறத வந்து போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து 14வது கொஸ்டின், பின்வருவனவற்றில் மிகச்சிறிய ஃப்ராக்ஷன் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 5/6ஆ, 7/3ஆ, 8/9ஆ, 2/3 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 15வது கொஸ்டின், 2 + 5 இன்ட்டு 6 + 3 வகுத்தல் 5 - 2 தீர்வு காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். ஆன்சர் வந்து 9ஆ, 8ஆ, 10ஆ, 12ஆன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான ஆன்சர் வந்து நான் நெக்ஸ்ட் டே கொஸ்டினுக்கு முன்னாடி வந்து இப்போ இன்றைக்கி கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ப்ரீவியஸ் வந்து கொஸ்டினுக்கான ஆன்சர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டேக்கான கொஸ்டின்ஸ் வந்து கொடுப்பேன். அடுத்து 16வது கொஸ்டின், நாம் சிரிக்கும் போது டேஸ் தசைகள் செயல்படுகின்றன. 43, 42, 17, 15. நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 17வது கொஸ்டின், நம் உடலின் நீளமான எலும்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. அங்கவாடி எலும்பு, அதாவது இந்த காதில் இருக்கும் இல்லையா, காதில் உள்ள அங்கவாடி எலும்பா, முதுகு எலும்பா, கை எலும்பா, தொடை எலும்பான்னு கேட்டிருக்காங்க. அடுத்து 18வது கொஸ்டின், நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. H2Oவா, CO2வா, இரண்டுமா, இரண்டும் இல்லையா? அடுத்து 19வது கொஸ்டின், மழைநீர் சேகரிப்பை கட்டாயமாக்கிய முதல் இந்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் எதுன்னு நோட் பண்ணிக்கோங்க. கேரளாவா, தமிழ்நாடா, ஆந்திராவா, கர்நாடகாவா? அடுத்து 20வது கொஸ்டின், ரொட்டியானது அறை வெப்பநிலையில் இருப்பதை விட குளிர்சாதன பெட்டியில் வைக்கும் போது டேஸ் மடங்கு வேகமாக கெட்டுப்போகிறது. அந்த ரொட்டியை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது எவ்வளோ மடங்கு வேகமாக கெட்டு போகுதுன்னு கேட்டிருக்காங்க. 6ஆ, 4ஆ, 2ஆ, 5ஆன்னு கேட்டிருக்காங்க. சரியான விடையை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 20 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் சேஞ்சஸ் கொடுக்கலாம் அப்படின்னா அதுக்கையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்குறேன். நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். டெலிகிராம்லேயும் வந்து கொடுக்குறோம். கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பிடிஎஃபாக வந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து அதுலேயுமே ஜாயின் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ இன்றைக்கி வந்து வீடியோ கொடுக்குறோம்னா நாளைக்கு வந்து அதுக்கான இதை வந்து பிடிஎஃபாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுப்போம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.